செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற இனப்படுகொலைகளுக்கு சர்வதேச நீதி கோரியும் தமிழ் மக்கள் மீது முன்னெடுக்கப்பட்ட அனைத்து வித இனப்படுகொலைகள், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி என்பனவற்றிற்காக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் சமர்ப்பிக்கும் முகமாக தமிழ்த் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் கையெழுத்து போராட்டம் இன்று வியாழக்கிழமை நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த கையெழுத்து போராட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத், ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், கோ கருணாகரம், ப அரியநேந்திரன், சந்திரகுமார் உட்பட மட்டக்களப்பு மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள், உபதவிசாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பொதுமக்கள் உணர்வுடன் வருகை தந்து தங்கள் கையொப்பங்களை இட்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் இனப்படுகொலை தொடர்பான ஒரு சர்வதேச நீதி விசாரணையை கோரி இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசம் எங்கும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு கையெழுத்து பிரச்சார போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இதனுடைய முக்கிய நோக்கம் ஒரு சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை என்பது இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை நிறுத்துவதுடன் கடந்த காலத்தில் நடந்தவற்றை விசாரித்து தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயம் நீதி கிடைக்க வேண்டும் என்பதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையில் நடக்காமல் பார்த்துக் கொள்வதற்கும் இந்த நீதி விசாரணை பொறிமுறை என்பது அவசியமானது. இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இன்று வரை பல்வேறுபட்ட விதமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் ஒன்றில் அவர்கள் கொலை செய்து குவிக்கப்படுகிறார்கள், வெளிநாடுகளுக்கு விரட்டப்படுகிறார்கள், அவர்களது சொத்து பத்துக்கள் அழிக்கப்படுகிறது, இந்த நாட்டில் அவர்கள் வாழ முடியாத சூழல் ஏற்படுத்தப்படுகிறது. ஆகவே மொத்தத்தில் பார்த்தீர்களானால் இந்த நாட்டில் ஒரு தமிழ் இனம் என்பது திட்டமிட்ட வகையில் அது ஒரு புறக்கணிக்கப்பட்ட, கொலை செய்யப்பட்ட, துரத்தப்பட்ட, இந்த நாட்டில் இருக்கக்கூடாத ஒரு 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 இனமாக ஆளும் தரப்பால் அது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் இவ்வாறான ஒரு இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு கடமை அனைத்து தமிழ் மக்களுக்கும் இருக்க இருக்கிறது என்ற அடிப்படையில் இப்பொழுது அதற்கான ஒரு சர்வதேச விசாரணையை கோரி நாங்கள் இந்த கையெழுத்து விடயத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அது வடக்கு மாகாணத்தில் ஏற்கனவே கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து கையெழுத்து இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கிழக்கு மாகாணத்திலும் நாங்கள் இதனை ஆரம்பித்திருக்கிறோம். இன்று மட்டக்களப்பில், பின்னேரம் கல்முனையில், நாளைக்கு திருகோணமலையில் நாங்கள் இதனை ஆரம்பித்து வைக்க இருக்கின்றோம். அது கிழக்கு மாகாணத்திலும் கூட பல இடங்களில் பல புதைகுழிகள் இருக்கின்றன, பல்வேறுபட்ட படுகொலைகள் நிகழ்ந்திருக்கிறது. அது ஏற்கனவே இங்கு பட்டியலிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் வடக்கு கிழக்கு எங்கும் வகைதொகை இல்லாமல் இந்த இனப்படுகொலை என்பது நடைபெற்றிருக்கிறது. அதற்கு இலங்கையில் நாங்கள் ஒரு நீதியை எதிர்பார்க்க முடியாது. யார் அரசாங்கத்திற்கு வந்தாலும் நாங்கள் இங்கு ஒரு நீதியை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே அந்த வகையில் அந்த நீதி என்பது ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்றின் ஊடாகத்தான் அது உருவாக்க முடியும். ஆகவே அந்த வகையில் ஐநா மனித உரிமைகள் உரிமைகள் ஆணையகம் அதற்கான முழு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்கும் முகமாக நாங்கள் இந்த கையெழுத்து விஷயத்தை துவங்கியிருக்கின்றோம். அனைவரும் திரண்டு இந்த விடயங்களில் கையெழுத்து இட வேண்டும் என்று நாங்கள் அனைத்து தமிழ் மக்களையும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.